அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கியம் பாடம் மூன்று, ராமவதாரம் சாரி கம்பராமாயணம் ராவண காவியம் சொல்லிட்டு இந்த ரெண்டு பாடமும் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுமே ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாடங்க. ஏன்னா மினிமம் ரெண்டு கொஷின் ஆச்சும் இதுல இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு கொஷின் ஜென்ரலாக கேட்பாங்க, ஒரு கொஷின் கண்டிப்பாக பாடல்ல இருந்து கேட்பாங்க. பாடல்கள் பாடல்கள் கொடுத்து இது எந்த படலத்துல வருது, எந்த ராமாயணத்துல வருதா இல்லை ராமாவதாரத்துல வருதா, இந்த மாதிரி ராவண காவியத்துல வருதான்னு சொல்லிட்டு அப்படி கூட கேட்பாங்க. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர்வியூவா பார்த்துப்போம். கம்பராமாயணம் வந்துட்டு ஆறு காண்டங்கள் உடையது. இதற்கு வேறு பெயர் வந்துட்டு ராமாவதாரம், மக்கள் இலக்கியம். ஏன்னா ராமனுடைய வரலாற்றை பற்றி சொல்வதனால இது ராமாவதாரம் அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் இலக்கியம்னு சொல்றாங்க. இந்த பாடல்கள்லாம் வந்துட்டு சந்தநயம் மிக்கவையா எழுதியிருப்பாரு. ஏன்னா கம்பர் எழுதியிருப்பாரு, அதனால சந்தநயம் மிக்கவையா இருக்கும். ரா கம்பராமாயணத்தை இயற்றியது கம்பர், நமக்கு தெரிஞ்சதுதான். கவி சக்கரவர்த்தி, இவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, கவி சக்கரவர்த்தி கம்பர். இவருடைய காலம் என்னன்னு பார்த்தோம்னா கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. கம்பர் ஆதரித்தவர் வந்து திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். ஆதரித்தவர் திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். இவர் பிறந்த ஊர் வந்துட்டு சோழ நாட்டு திருவழுந்தூர்ல கம்பர் பிறந்திருப்பாரு. இவர் வந்துட்டு புகழ்ந்து சில வரிகள்லாம் இருக்கும். கம்பன் வீட்டு கட்டு தெரியும் கவிபாடும் கல்வியில் பெரியவர் கம்பர், விருத்தம் எனும் ஒன்பாவிற்கு உயர் கண்பன், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அவர் எழுதின மறுபடியும் சில நூல்கள்லாம் என்னன்னு பார்த்தோம்னா சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏறு எழுபது, சிலை எழுபது. அந்தாதி அந்தாதின்னு ரெண்டு இருக்கும், எழுபது எழுபதுன்னு ரெண்டு இருக்கும், திருக்கை வழக்கம். அவ்வளவுதான். பாடல்கள் எல்லாமே நம்ம தொகுத்து ஒரே பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். நான் அந்த பிடிஎஃப் பண்ண லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டென்த்து புக்லேயும் டுவெல்த் புக்லேயும் இருக்கும். அதெல்லாம் அப்படியே மினிமைஸ் பண்ணி ரெண்டுமே கட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்தது ராவண காவியம். ராவணனின் வரலாற்றை பற்றி கூறுறதுனால இது ராவண காவியம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ராமனை பற்றி சொல்றதுனால ராமாவதாரம். இது வந்து ஐந்து காண்டங்களை உடையது, மூணாயிரத்தி நூறு பாடல்களை உடையது. இது நம்ம கம்பராமாயணம் வந்துட்டு ஆறு காண்டங்கள், இதுல வந்துட்டு அஞ்சு காண்டங்கள். ஒரு காண்டம் கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபதாம் நூற்றாண்டின் தனித்தமிழ் பெருங்காப்பியம் எதுன்னு கேட்டாங்கன்னா ரா ராவண காவியம். இது எல்லாமே வந்து புலவர் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. யாப்பதிகாரம், தொடை அதிகாரம் போன்ற நூல்களையும் புலவர் குழந்தை எழுதியிருப்பாரு. இது இல்லாமல் முப்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருப்பாரு. இவர் திருக்குறள்ல கூட இருபத்தஞ்சு நாள்ல உரை எழுதியிருப்பாரு, பெரியாரின் வேண்டுகோளுக்கிணங்க. அடுத்தது ராவண காவியம், காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல். இதில் சொன்னது யாருன்னா பேரறிஞர் அண்ணா.
இதுவும் அதே மாதிரி தான் பாடல்கள்லாம் கொடுத்துட்டு இந்த மாதிரி இது கொடுத்துட்டு எந்த நூலில் வருது இல்லை எந்த நிலத்தை பற்றி சொல்லுது அப்படின்னு கேட்பாங்க. குறிஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனில் இருக்கும், அதை சூஸ் பண்ணணும். பொருள் தருகை வந்துட்டு நம்ம இலக்கணத்திலே படிச்சிருப்போம் எல்லாத்துக்குமே பொருள் தருகை. அந்த பாடம் படிக்கும்போது நம்ம ஒரு ஓவர் பண்ணிட்டோம்னா ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அந்த பாட்டுக்கு பொருளும் நமக்கு ஈஸியாக புரியும். பொருள் கடைசியாக கொடுத்துருக்கோம். அவ்வளோதான். Thank you.